வணக்கம் மக்களே! இந்த வீடியோல சில பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். ஒவ்வொரு பங்கா நம்ம பார்ப்போம். முதல்ல நம்ம பார்க்க போறது டிசிஎஸ் பற்றியான ஒரு அப்டேட் தான். ஸோ அகெயின் பார்த்தீங்கன்னா, நம்ம பிஸியா இருக்கக்கூடிய காலம் வரப்போகுது. என்னன்னா, ரிசல்ட் சீசன் இன்னும் ஒரு 2 வாரம் தான். ஜனவரி 12ஆம் தேதி டிசிஎஸ் பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய Q3 ரிசல்ட்ட வந்து அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அதை தொடர்ந்து ஒவ்வொரு நிறுவனங்களோட ரிசல்ட்டும் வந்து வர ஆரம்பிச்சிரும். இப்போவே டிசம்பர் 25, இன்னும் ஒரு 6 நாள் தான் இந்த 2025 முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் ஒரு 2 வாரம் டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓடி போயிரும். ஸோ அதுக்கு நம்ம ப்ரிப்பேராக இருப்போம். பட் இந்த ஐடி கம்பெனிஸோட ரிசல்ட் இப்படி தான் வரும். ஸோ ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் நம்மக்கிட்ட ஆல்ரெடி வந்து இருந்துட்டு தான் இருக்குது. பட் அது எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரியான ஒரு சரிவு பல ஐடி பங்குகள்லையும் வந்து ஏற்பட்டது. இப்போது படிப்படியாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கவர் நோக்கி போயிட்டுருக்கு. அப்படி பார்க்கும்போது டிசிஎஸ் பார்க்கும்போது ஓரளவு பெட்டரான ஒரு ரெக்கவரை பார்த்தீங்கன்னா ஷோ பண்ணிகிட்ருக்கு. வெறும் டிசிஎஸ் மட்டும் இல்லை, ஸோ டிசிஎஸ் என்ன மாதிரியான ஒரு ரெக்கவரை வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோ அதே மாதிரி தான். ஸோ ஒரு லீடர்ஷிப் பொசிஷனில் இருக்கக்கூடிய அசென்ச்சரும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்கு. ஆல்மோஸ்ட் ரெண்டுமே ஈக்குவலான ஒரு ரெக்கவரை தான் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ அசென்ச்சர் அண்ட் டிசிஎஸ் ரெண்டும் ஆல்மோஸ்ட் ஒரு 12% வரைக்கான ஒரு ஏற்றம் எனக்கு வந்து பர்சனலாக வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. இது ரெண்டுமே நம்ம ப்ரீவியஸாக நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்போது இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணது. ஸோ ஒரு ரெசிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா 3400 ரூபா கிட்ட இந்த டிசிஎஸ்க்கு வந்து இருக்குது. ஸோ பார்ப்போம் அதை வந்து பீட் பண்ணுதான்ட்டு. எனக்கு தெரிஞ்சு ஸோ வரக்கூடிய ரிசல்ட்டு இருக்கிற வரைக்கும், அந்த ரிசல்ட் வர வரைக்கும் பார்த்திங்கன்னா டிசிஎஸ்ஸை அந்த ரெசிஸ்டன்ஸுக்குள்ளேயே வந்து வச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஒன்ஸ் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் அவுட் பண்ணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ரொம்பவே வந்து அதிகமாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்குங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட நம்ம வெயிட் பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இன்ஃபோசிஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட். இன்ஃபோசிஸ் ஆல்சோ ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை இப்போ ரீசெண்டாக ஒரு நல்ல ஒரு டிப்ல இருந்து வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கு. நான் டிசிஎஸை மட்டும்தான் நம்ம இந்தியன் ஐடி ஸ்டாக்கில் வந்து ஃபோக்கஸ் பண்ணேன். ஏன்னா இந்த இன்ஃபி, விப்ரோ, அதே மாதிரி ஹெச்சிஎல் டெக் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து நான் ஃபோக்கஸ் பண்ண பங்குகள் அந்த லெவலுக்கு எதுவுமே வந்து வரல. பட் டிசிஎஸ் ரொம்பவே அட்ராக்டிவாக வந்தது. அது ஆட் பண்ணுறதுக்கு மிஸ் பண்ண ஒரு பங்கு. அதனால் என்னோட ஒரு கான்சன்ட்ரேஷன் இந்த ஐடி செக்டர் ஃபாலில் டிசிஎஸ்க்கு மட்டும்தான் வந்து இருந்தது. மற்றபடி வேறு எதுவும் அட்ராக்டிவாக வரல என்னுடைய ஒரு பார்வையில். அதனால் அதை பற்றி நம்ம பெருசாக பேசலை. அதில் இன்ஃபோசிஸும் ஒன்று. ஸோ இன்ஃபோசிஸ் கிட்டேருந்து இப்போ என்ன ஒரு செய்தி வந்திருக்குன்னா, இன்ஃபோசிஸ் பார்க்கும்போது புதுசாக வரக்கூடிய ஃப்ரெஷருக்கு 21 லட்சம் வரைக்கும் பெர் ஆனம் வந்து ஆஃபர் பண்ண போகிறதா ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. பட் இது வந்து சில ஸ்பெஷலைஸ்டு ரோலுக்கு தான் வந்து இந்த அளவுக்கான ஒரு சேலரி இருக்கும் அப்படிங்கிறதையும் இன்ஃபோசிஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ புதுசாக ஜாயின் பண்ணுறவங்க, குறிப்பாக நல்ல ஸ்கில்லோட போய் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு பேக்கேஜ் இன்ஃபோசிஸில் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த செய்தி மூலிமா நமக்கு தெரிய வருது. இது எல்லாத்துக்கும் கிடைக்காது, அதையும் வந்து நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா NHAI கிட்டேருந்து ஒரு இன்வீட் விரைவில் பார்த்தீங்கன்னா வரப்போகிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ இந்த இன்வீட் பேர் பார்த்தீங்கன்னா ராஜ்மார்க் அப்படிங்கிற ஒரு இன்ஃப்ரா இன்வீட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா NHAI தான் வந்து இப்போ ஸ்பான்சராக வந்து இருப்பாங்க. ஸோ இதுக்கான ஒரு அப்ரூவல் பார்த்திங்கன்னா செபி கிட்டேருந்து வந்திருக்கு. ஸோ விரைவில் பார்த்திங்கன்னா இந்த இன்வைட் வந்து நம்ம மார்க்கெட்டில் ஹிட் ஆகும். ஸோ இது வரட்டும், வரும்போது டீட்டெயில் பார்ப்போம். ஸோ ஏதாச்சும் ஒர்த் இருக்கா, ஒரு நல்ல டிவிடெண்ட் நமக்கு வந்து கிடைக்குமா, அது அப்படியெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த இன்வைட்டில் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணலாம். மேபி ஒரு நல்ல ரிட்டர்ன் இருந்ததுன்னா ஓகே, இல்லை அப்படின்னா ஸோ ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம பாட்டுக்கு அடுத்த வேலையை வந்து பார்ப்போம். ஸோ இன்வைட் அப்படின்ட்டு வரும்போது PGINVIT பற்றியான கேள்விகள் என்றைக்கு அது வந்து ஒரு சரிவை சந்திச்சதோ அப்போ இருந்து இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து இந்த PGINVITஐ பற்றி கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க, ஏன் கீழே விழுகுது அப்படின்ட்டு. பட் PGINVIT விழுந்தது என்னமோ ஒரே ஒரு நாள் தான். ஸோ ஒரு நாள் நல்ல ஒரு ஃபால் ஆகி அன்றைக்கே ரெக்கவர் ஆச்சு. அதுக்கு அடுத்த நாள் சின்னதாக ஒரு ஃபால் இருந்தாலும் முந்தைய ஒரு லோவை பார்த்திங்கன்னா ரீச் பண்ணலை. இப்போது ஸ்லோவாக பார்த்திங்கன்னா அகெயின் ரெக்கவரை நோக்கி தான் PGINVIT நகர்ந்துட்டுருக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு ரெசிஸ்டன்ஸ் 90 ருபீஸ் கிட்ட வந்து இருக்குது. ஸோ அந்த 90 ருபீஸ் எல்லாம் தாண்டிடும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. ஸோ PGINVITஐ பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு இந்த டிப்பில் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் அக்யூமுலேட் பண்ணும்போது அந்த அப்டேட் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, நல்ல டிவிடெண்ட் ஈல்டு கிடைக்குது. ஸோ இந்த ஃபால் ஏதோ ஒரு பல்க் டீல் அப்படின்ட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் ஃபால் அப்போ. பட் அதுக்கப்புறமே அடுத்த நாளே அந்த டேட்டாலாம் வந்து கிடைச்சது, கனடா பென்ஷன் ஃபண்ட் விற்றுட்டாங்க அப்படின்ட்டு போட்டிருந்தாங்க. ஸோ அதை வந்து நம்ம ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், ICICI போன்றவர்களெல்லாம் PGINVITஐ வாங்கியிருக்கிறதாவும் டேட்டா வந்திருக்கு. ஸோ ஒரு பக்கம் ஒரு ஃபண்டு விற்கிது, ஸோ இன்னொரு பக்கம் இன்னொரு ஃபண்டு வந்து வாங்குது. ஸோ கனடா பென்ஷன் ஃபண்ட் விற்றுட்டாங்க அப்படிங்கிறதுக்காக ஸோ PGINVIT அதுக்கப்புறம் சரிவடையும் அப்படிங்கிற எந்த ஒரு அர்த்தமும் வந்து கிடையாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இப்போவும் நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரியான ஒவ்வொரு ப்ரெஷர் வரும்போதும் தொடர்ந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம், இதை கடந்து போகிறது கிடையாது. ஸோ இந்த இடத்துல ஸ்பான்சராக ப்ரொமோட்டராக இருக்கக்கூடிய நிறுவனம் பவர் கிரிட்டாக வந்து இருக்குது. ஸோ அதனால் ஸ்டில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நம்பிக்கை எனக்கு PGINVITல இருந்துகிட்ருக்கு. ஸோ அதாவது எதிர்காலத்தில் வரக்கூடிய ஃப்யூச்சர் பவர் ப்ராஜெக்ட் அண்டு இவங்களுக்கு புது அசட் ஆட் ஆகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்குது. பட் இதெல்லாம் எதுவுமே நடக்காமல் நம்ம எக்ஸ்பெக்டேஷனோட காத்துட்டு இருக்கும்போது தான் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறதே நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ எல்லாம் நடந்துகிட்ருக்கு கண்ணெதிர அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம்னா ஸோ எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்காது. அப்போ இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா பீக்கில் இருக்கும். அகைன் பார்த்திங்கன்னா பீக்கில் வாங்குறதுக்கான ஒரு ஆசையும் பலருக்கும் வந்து இருக்கும். ஸோ இப்போது ஒவ்வொன்றும் வந்து ஒரு பீக்கை தொட்டதுக்கப்புறம் தான் பெரிய அளவுக்கான ஹைப் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் அந்த மாதிரியான ஹைப்பில் நம்ம விழுந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு தான் தொடர்ந்து ஸோ இந்த ஹைப்புக்கு எதிராக வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்டே வந்து இருக்கோம். ஸோ ஹைப் ரொம்பவே வந்து ஆபத்து. அப்படி பார்க்கும்போது ஈவினிங் நம்ம இன்னொரு ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணுவோம். ஸோ அதுலேயும் இந்த ஹைப்பை பற்றி தான் நம்ம பெரிதளவுக்கு வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அடுத்தது IRFC கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ IRFC கிட்டேருந்து என்ன அப்டேட்னா, ஸோ இந்த DCCIL, இந்த DCCILங்கிறது டெடிகேட் ஃப்ரைட் காரிடார். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா வேர்ல்டு பேங்க் கிட்டேருந்து கடன் வாங்கியிருக்காங்க. ஸோ இப்போ அதை ரீஃபினான்ஸ் பண்ணுறதுக்கு IRFC பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ IRFC கிட்டத்தட்ட 9,821 கோடி வந்து லோனை இந்த DCCILக்கு வந்து கொடுக்க போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் மூலிமா அவங்களுடைய வேர்ல்டு பேங்க் டெட்டை வந்து ரீஃபினான்ஸ் பண்ண போகிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ இது ரொம்பவே ஒரு பெரிய ஒரு விஷயம்தான். ஏன்னா வேர்ல்டு பேங்க் கிட்டேருந்து கடன் வாங்குறாங்க. இப்போ நம்ம ஊர் நிறுவனங்களே அந்த ப்ராஜெக்ட்டுக்கு உள்நாட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்கு கடன் கொடுக்கக்கூடிய எல்லா ஒரு சக்தியும் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனங்களாக வந்து மாறிட்டு வருவது மிகப்பெரிய ஒரு விஷயம். IRFC ஒரு நல்ல ஸ்டாக், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பட் இப்போ இருக்கக்கூடிய விலை தான் நல்லா இல்லாத விலையாக இருக்குது. ஸோ இது ஒன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு கன்சாலிடேஷனில் இருந்தது. ஸோ இதுவும் நம்ம பலமுறை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த IRFC என்னுடைய டிவிடெண்ட் பிக்காக இது ஒரு டைமில் வந்து இருந்தது. ஸோ மிகப்பெரிய ஒரு கன்சாலிடேஷன் பார்த்திங்கன்னா இந்த IRFCயில் ஏற்பட்டுட்டு இருந்தது. அப்போது இதை பெரிதளவுக்கு பார்த்திங்கன்னா யாருமே வந்து விரும்பாமல் இருந்தாங்க. ஆனால் இப்போது IRFC பெரிதளவு விரும்பக்கூடிய ஒரு பங்காக ரிட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு இருந்துட்டு வந்துட்டுருக்கு. பட் இது நமக்கான ஒரு நேரமே வந்து கிடையாது. ஸோ அதை வந்து கண்டிப்பாக நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஸோ இப்போது IRFC அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு கன்சாலிடேஷன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஸோ இதுதான் அந்த ஜோன். ஸோ இது IPOவில் வந்ததுலேருந்து தொடர்ந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு சைட்வே தான் வந்து ஏற்பட்டுட்டு இருந்தது. பட் இந்த சைட்வே தான் நமக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ என்றைக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஏற்படாமல் இருக்கோ அது ஒரு சிறந்த பங்காக இருக்கணும். அந்த பங்கை பற்றியான புரிதல் நமக்கு இருக்கணும். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா க்ரைட்டீரியா மேட்ச் ஆச்சுன்னா நம்ம அந்த பங்கில் என்ட்ரி கொடுக்குறத பற்றி திங்க் பண்ணலாம். பட் ஒன்ஸ் வந்து ஒரு நல்ல பீக் அவுட் ஆனதுக்கப்புறம் நம்ம போய் என்ட்ரி கொடுக்கணும், அதுவும் வேல்யூவேஷன் சாதகமாக இருக்காது, எங்கேருந்து இன்னும் ஒரு பெரிய க்ரோத் இருக்காது அப்படின்னு தெரிஞ்ச ஒரு இடத்துல கொண்டு போய் நம்ம பணத்தை போட்டோம்னா, ஸோ நம்ம பணமும் எந்த விதமான ஒரு க்ரோவும் அடையாமல் அதே இடத்துல இருக்கும். சொல்லப்போனால் அது சில நேரத்தில் டீக்ரோ ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் சரியான இடத்துல முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறத தொடர்ந்து வலியுறுத்திட்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ என்னென்ன நான் பார்க்குறேன் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ முக்கியமான ஒரு விஷயம், மோஸ்ட்லி எல்லாம் ஹேட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல நம்ம லைக் பண்ணி அந்த இடத்துல பணத்தை போடணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஜஸ்ட் வந்து எல்லோரும் வெறுக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக போடக்கூடாது. கம்பெனி பற்றியான புரிதல் நமக்கு ரொம்பவே வந்து இருக்கணும். அதையும் வந்து தொடர்ந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருப்போம், அந்த புரிதலை ஏற்படுத்திகிட்டே இருப்போம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.